அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்வுகளை சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 1011வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நான் உடைமை என்றால் என்ன? நாணம் என்றால் வெட்கம். அந்த வெட்கத்தை ஒரு செல்வமாக ஒவ்வொருவரும் பெற்றிருக்க வேண்டும் என்றார் வள்ளுவர். இதுதான் அதிகாரத்தினுடைய தலைப்பு. நான் உடைமை, நான் என்கின்ற செல்வம், நாணம் என்கின்ற செல்வம், வெட்கம் என்கின்ற செல்வம். எதுக்கு வெட்கப்படணும்? வெட்கப்படணும் எதுக்குன்னா, ஒரு செயலை செய்கிற பொழுது, ஒரு தவறான செயல்களை நாம் செய்ய முற்படுகிற பொழுது அந்த செயலுக்காக நாம் வெட்கப்பட வேண்டும். தப்பு செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும், தவறு செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும், தீய செயல்களை செய்வதற்கு ஒவ்வொருவனும் வெட்கப்பட வேண்டும். நம்முடைய இந்தியாவினுடைய முதல் பிரதமரான நேரு அவர்கள் தான் சிறையில் இருக்கிற சுதந்திர போராட்டத்திற்காக சிறைப்பட்டார். சிறையில் இருக்கும்போது தன் மகளான இந்திரா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதினார். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, மகளே, நான் உனக்கு ஒரு யோசனை சொல்லுகிறேன், அந்த யோசனை நீ கேட்டு நட. ரெண்டே ரெண்டு செய்திகள். ஒன்று, பலரும் பலர் முன்னால் வெளிப்படையாக செய்யக்கூடிய செயல்களை யாருக்கும் அஞ்சாமல் செய். பிறர் முன்னால் செய்யக்கூடாத செயல்களை தயவு செய்து செய்யவே செய்யாத. ரெண்டே ரெண்டு தான். பிறர் முன்னால் செய்யக்கூடியது என்ன? நல்ல கருத்துக்களை சொல்லுதல், பிறருக்கு உதவி செய்தல், அழகாக பாடுதல், அழகாக ஆடுதல், நடனம் ஆடுதல், இதெல்லாம் பலர் முன்னால் செய்யக்கூடியது. பலர் முன்னால் செய்யக்கூடாதது இது ஒரு நாகரிகம் இல்லாமல் பேசுறது, அடுத்தவங்களை திட்டுறது, திருடுறது, இதெல்லாம் பிறர் முன்னால் செய்யக்கூடாது. பிறர் முன்னால் செய்யக்கூடாததை செய்யாதே, பிறர் முன்னால் செய்யக்கூடியதை அஞ்சாமல் செய் அப்படின்னு நம்முடைய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதே மாதிரிதான் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நாணம் என்பது வெட்கம், அது தீய செயல்களை செய்வதற்காக வெட்கப்பட வேண்டும் ஒவ்வொருவனும், அதை ஒரு செல்வமாக ஒவ்வொருவனும் பெற்றிருக்க வேண்டும் என்றார். நாணத்துக்கு ரெண்டு விளக்கம் கொடுக்கிறார். ஒன்று, தீய செயல்களை செய்வதனால் ஏற்படக்கூடிய, செய்வதற்கு வெட்கப்படக்கூடிய குணம் ஒன்று. இன்னொன்று, அழகான பெண்கள், அழகிய நெற்றியுடைய பெண்கள் வெட்கப்படுவார்கள். திடீர்னு ஒரு புதிய ஆடவன், புதிய ஒரு ஆண்மகன் ஒரு இளம் இடத்துல போய் பேசிய உடனே அவன் என்ன பண்ணுவா? வெட்கப்படுவா. ஏன்னா அறிமுகம் இல்லாதவன், அறிமுகம் இல்லாதவன் வந்து பேசின உடனே வெட்கப்படா, முகம் பூரா சிவந்துரும்.
அது இயற்கை. ஒரு நல்ல அழகிய நெற்றியினையுடைய ஒரு இளம்பெண் வெட்கப்படுவது வேறு, தவறான செயல்களை செய்ய முற்படுகிற பொழுது வெட்கப்படுவது வேறு அப்படின்னு ஒன்று சொல்றார். பாருங்க, கருமத்தால் நாணுதல் நாணு. நாணு என்றால் வெட்கப்படு. எதற்காக வெட்கப்படு? கருமத்தால் செய்யக்கூடிய செயல், ஒரு தீய செயல் செய்வதற்காக வெட்கப்படுவது ஒரு வகை நாணம். சரி, இன்னொன்று என்ன? திருநுதல், அழகிய நெற்றியினையுடைய அல்லது ஒளி பொருந்திய நெற்றியினுடைய நல்லவர். நல்லவர் என்றால் பெண், நாணு பெண்கள் அடையக்கூடிய வெட்கம் என்பது வேறு. தீய செயலை செய்வதற்காக வெட்கப்படுவது என்பது வேறு, நல்ல நெற்றியினையுடைய அழகிய பெண்கள் வெட்கப்படுவது வேறு. அப்ப நாணம் இருவகைப்படும். ஒன்று தீய செயலை செய்வதற்காக வெட்கப்படுவது, இன்னொன்று இளம்பெண் நாணம் அடைவது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கருமத்தால் நாணுதல் நாணு, திருநுதல் நல்லவர் நாணு பிற. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.